ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் Munnur. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து அரக்காணம் செல்லும் சாலையிலுள்ள ஆலங்குப்பம் என்ற ஊரிலிருந்து தெற்கே மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் Munnur. பூவுலகின் கைலை என்றும் தென் திருக்கைலாயம் என்றும் புராணங்கள் போற்றும் ஒரு பழமையான புராதனான இதிகாச வரலாறு படைத்த தலவரலாறு படைத்த ஒரு பழமையான திருத்தலம். இத்திருத்தலத்தில் ஈசன் தெற்கு திசை நோக்கி எழுந்தருளி உள்ளார். அம்பிகை பார்வதி ஈசனை பிரதிஷ்டை செய்து திருமஞ்சனம் செய்து வழிபட நிர்மாணிக்கப்பட்ட புனித தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். நவக்கிரகங்களில் சுபகிரகமான குரு பகவான் தவம் இருந்து தன் இழந்த தவ வலிமையை திரும்ப பெற்ற இடம். குரு பகவான் தன் சாபம் நீங்க இழந்த தன் தவ வலிமையை பெற பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டு இழந்த தன் தவ வலிமையை மீண்டும் பெற்றார் குரு பகவான். குரு பரிகார ஸ்தலம். ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு தோஷம் இருப்பவர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம். நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தவர்கள் ஈசனை வழிபட பூரணமாய் குணமடைய ஈசன் அருள் புரிவார். அம்பிகை பார்வதி வன்னி மரம் கீழ் ஈசனை வழிபட விநாயகர் நாகராஜர் இருப்பது ராகுகேது தோஷ நிவர்த்திக்கு சிறந்த தலம். திருமண தடை நீங்கவும் திருமணமாகிய தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் கிட்டவும் அருள் புரிவார் ஆடவல்லீஸ்வரர். தாருகாவனம் என்று போற்றப்படும் இந்த Munnur திருத்தலத்தில் ஈசன் ரிஷிகளின் கர்வத்தை அடக்க திருநடனம் ஆடி மேலும் பிற்காலத்தில் சோழ மன்னன் தவம் இருந்து அவரின் முன் தோன்றி ஈசன் திருநடனம் ஆடியதால் இத்திருத்தலத்திற்கு ஆடவல்லீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. சனகாதி முனிவர்களுக்கு ஈசன் மௌன யோக நிலையில் காட்சி தந்து வேதத்தின் விழுப்பொருளை உபதேசித்த திருத்தலம். தாருகாவனமாக வணங்கப்பெறும் திருத்தலம். பூவுலகின் கைலை என்றும் தென் திருக்கைலாயம் என்றும் புராணங்கள் போற்றும் ஒரு பழமையான திருத்தலம். தேவலோக பசுவான காமதேனு பால் சொரிந்து ஈசனை வழிபட்ட திருத்தலம். மார்க்கண்டேய மகரிஷி வணங்கிய திருத்தலம். சங்க காலத்தில் ஒய்மா நாட்டினை ஆண்ட மன்னன் நல்லியக்கோடன் போரில் வெற்றி பெற அருள் பாலித்த ஸ்ரீ ஆறுமுக பெருமான் தன் தேவியரோடு திருக்காட்சி தரும் திருத்தலம்.
முன்னூருக்கு வாருங்கள், முன்னுக்கு வருவீர்கள். அன்பர்கள் தங்களால் இயன்ற நன்கொடை இத்திருப்பணிக்கு உதவி செய்து ஈசனின் அருளை பெற தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நமக. கும்பாபிஷேகம் நடைபெற சில மாதங்களே உள்ளதால் இத்திருப்பணிகள் மிக விரைவில் நடைபெற வேண்டியுள்ளது. அன்பர்கள் தங்களால் இயன்ற நன்கொடையை இத்திருப்பணிக்கு அளித்து உதவலாம். சிவாய நமக. ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில், Munnur. From Tindivanam to Marakkanam Road at a distance of twenty kilometers, a place called Alanguppam. From Alanguppam, Munnur temple is at a distance of three kilometers. Temple facing south side is unique. Purana Idikasa ancient temple, Guru Parigara Sthalam, curing of unknown and uh, various diseases, marriage hurdles cleared and uh, smooth marriage, married couple blessed with the Lord Adavalleswara for childbirth. Goddess Parvati worshipped God Shiva and uh, famous Brahma Tirtham, Vanni tree, Niraya Mandapam showing the Purana of temple. Guru Bhagavan had dipped in the holy Brahma Tirtham and got salvation from the curse. To quell the ego of uh, Rishis, God Shiva dance Rudra Tandavam at uh, Tarukavanam. Moreover, Chola King penance was fulfilled as Eesan performed a dance and given darshan to him. With his dance during uh, Vedic Purana and later years of Chola regime, Lord Shiva is called as Adavalleswarar. In ancient days, Munnur called as Tarukavanam and later Munnuttu Mangalam, et cetera. There is a say, visit Munnur, have progressive life. Worshipping God Vinayagar and Nagarajar under Vanni tree Sthalavriksam, thwarting Rahu and Ketu Dosham. His Holiness Kanchi Periva initiated Kumbhabhishekam for the Munnur temple in nineteen sixty-six and later Kumbhabhishekam performed in nineteen seventy-eight. Kanchi Periva inscription, do the temple Tirupani today itself. After forty-seven years, Kumbhabhishekam to be performed on twenty-second of February twenty twenty-six. Various temple Tirupani activities are going on now. Requesting devotees to contribute liberally for the temple Tirupani and for Kumbhabhishekam.